வணக்கம் வள்ளுவரே, நீங்கள் மற்றவர்களுக்கு துன்பம் செய்யக்கூடாதுன்னு ரொம்பவே வலியுறுத்தி சொல்கிறீங்க. ஆனால் நாம் ஒருவருக்கு எந்த தீங்கும் செய்யாத நிலையில் அவர் நம்மீது பொறாமையினாலோ அச்சத்தினாலோ நம்மீது கோபமும் பகையும் கொண்டு நமக்கு தீங்கு செய்தார்னா அவர் எப்படி சும்மா விடுறது வள்ளுவரே? அதே சரியான அணுகுமுறை இல்லையா அப்பனே? இப்போ அவர் உனக்கு காரணமே இல்லாமல் தீங்கு செய்துட்டார்னா அவருக்கு பதில் தீங்கு செய்தே வச்சுக்கோ, அவர் பதிலுக்கு உனக்கு இன்னொரு தீங்கு செய்வார். இப்படி அது தொடர்கதையாக போய்கிட்டே இருக்கும். அதனால தான் நாம் எந்த தீங்கும் செய்யாத போதும் நம்ம மேலே கோபப்பட்டு நமக்கு ஒருத்தர் தீங்கு செய்தா அதற்கு பதில் தீங்கு செய்தா கூட அதுவும் தீராத துன்பத்தை தருங்கிற பொருளில் செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமம் தரும்னு இன்னா செய்யாமை அதிகாரத்தில் 313வது குறளாக எழுதி வச்சேன். வித்தியாசமாக சிந்திச்சிருக்கீங்க வள்ளுவரே. செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமம் தரும். நாம் தீங்கே செய்யாத போதும் நம் மீது கோபமும் பகையும் கொண்டு நமக்கு தீங்கு செய்தவர்களுக்கும் பதில் தீங்கு செய்தா கூட அது தீராத துன்பத்தை தரும்னு சொல்லி தீங்கு செய்தவர்க்கும் தீங்கு செய்யக்கூடாதுன்னு அறிவுறுத்திட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.